ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், நான் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர்ல இருக்கேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். இப்போ இருபத்தஞ்சு வருஷம் பால் மாடு வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாடு சாணத்தை வந்து நாங்கள் எங்க தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு இது வரையும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அடிஷனலா இன்னும் கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுப்போம், மக்களுக்கு கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்றதுக்காக எருவாட்டி தட்டி விற்கலாம், எருவாட்டி கொடுத்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது. இப்போ அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க. இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம்னாக்க மற்ற எருவாட்டிலாம் வந்து வேற மாதிரி இருக்கும். எப்படின்னா அது பூரா மாடுகள் பூராமே வெளியில போய் குப்பையில மேய்ஞ்சிட்டு வர எருவை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த சாணத்தை பார்த்தீங்கன்னாக்கா கொல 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 கொலன்னு இருக்கும். ரெண்டாவது வந்து பிஸ்கட் கலர்ல இருக்கும். அதை காய வச்சு எடுத்தீங்கன்னாக்க யூஸ் பண்ணீங்கன்னா அதோட தரமே கம்மியாயிரும். ஆனா எங்களுக்கு அப்படி இல்லை, நாங்க தரமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூராமே பசுந்தீவனம் கொடுக்குறோம். முன்னோர்கள் பயன்படுத்துற மாதிரி கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, மக்காச்சோளம், கம்பு மாவு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த எரு வந்து பாத்தீங்கன்னாக்க ரிங் ரிங்கா ரிங் ரிங்கா தான் போடும். அந்த சாணம் போடும் போதே ரிங் ரிங்கா ரிங்க எடுக்கும் போதே புட்டு மாதிரி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் அந்த எரு எரு வந்து. அது என்ன செய்வோம் அப்படின்னாக்கா கொண்டு போய் மாட்டுல இருந்து கலெக்ட் பண்ணி எடுத்து அதை கொண்டு சேகரிச்சு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு ஒரு சிமெண்ட் தரையோ பிளக்ஸோ ஏதாவது ஒன்றை பிரிச்சு அந்த இதில் வந்து கற்காவோ இல்லை அந்த கூளத்துல வர சண்டோ இதை வச்சு நாங்க இது பண்ணி தட்டிடுவாங்க. அது தட்டி ஒரு ரெண்டு நாளை காய விட்டுருவாங்க. மூணா நாள் அதை எடுத்து பிரட்டி வச்சிருவாங்க. பிரட்டி வச்சோம்னா நல்லா காஞ்சிரும். காஞ்ச உடனே அதை எடுத்து நாங்க அப்படியே பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த தேவைப்படுற பேக் பண்ணி வச்சிருவோம். அது முடிஞ்ச அளவு நிறைய வந்தது அப்படின்னாக்கா ஸ்டாக் பண்ணிடுவோம். ஸ்டாக்லேயே ஸ்டாக் பண்ணி ஒரு இரநூத்தம்பது இரநூத்தம்பது ஸ்டாக் பண்ணி வச்சிருவோம். அப்போ யாராவது கேட்க கேட்க அட்டைப்பட்டியில பார்சல் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இதை வந்து நாங்க நிறைய எங்க வீட்டுல ஆரம்பத்துல வந்து எங்க வீட்டுல கொசு கடிக்குது அப்படின்னா நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல வந்து ரெண்டாயிரம் கொஞ்சம் உமியை போட்டுவிட்டு நாலு எருவை பிச்சு போட்டு லேசா கொஞ்சம் வேப்பெண்ணெய் வச்சு விட்டு கங்கு போட்டு விட்டுருவாங்க. அது அப்படியே ராத்திரி பூரா போஞ்சிக்கிட்டே இருக்கும், கொசும் வராது. அப்ப நம்ம சுவாசிக்கிற சுமலும் வந்து அந்த சாண சுமலும் வந்து அதுவும் ஒன்றும் நமக்கு ஒன்றும் பாதிக்காது. ஆனா இப்போ பூராமே பூரா கெமிக்கல் வருது, பூரா லிக்விடா வருது, பூரா கரண்ட்ல மாட்டி விட்டுறாங்க. ஆனா அது சுவாசிக்கிற பூராமே கெமிக்கலை சுவாசிக்கிற மாதிரி இருக்கு. அதை கொஞ்சம் வெளியில கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் பயன்படும்ன்றக்காக சரி இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப வெளியூருக்கெல்லாம் அனுப்பணும்னாக்கா ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் வச்சு பேக் பண்ணி கொரியர்ல அனுப்புறோம். இதை அதுவும் பயன்படுத்திக்கிறாங்க. இது போக இந்த ஹோமத்துக்கு ஏதாவது வீட்டுல ஒரு விசேஷங்களுக்கு வேணும் அப்படின்னாக்க பார்சல் பண்ணி அட்டைப்பெட்டி வச்சு பேக் பண்ணி அதை ஒரு லாரியில போட்டுறோம். அது அவங்க கையில கிடைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பூதியும் தயார் பண்ணலாம். ஒரு சில பேர் நாட்டு மாட்டுக்கு தயார் பண்ணாதே ஊதி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது நாட்டு மாடுங்கிறது எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துல வந்து நாட்டு மாடெல்லாம் மேய்ச்சலங்கள் நிறைய இருந்துச்சு, போய் மேய்ஞ்சிட்டு வரும், மூலிகைகளா மேய்ஞ்சிட்டு வரும். அது போடுற சாணமும் மூலிகையா இருக்கும், அதனால அது நல்லா இருக்கும். இப்ப மேய்ச்சலங்கள்லாம் இல்ல, பூராமே ரோட்லயே மேய்ஞ்சிட்டு வருது. அந்த மாடுகள்லாம் ரோட்லயே மேய்ஞ்சிட்டு வருது. அது என்ன சாப்பிடுதோ அதுதான் கழிவா வரும். அப்படியே அவங்க கட்டி போட்டு இறை போட்டாலும் நாங்க என்ன இறை போடுறோமோ தீவனம் போடுறோமோ அதைத்தே அவங்களும் போடுறாங்க. குச்சி தீவனம் போடுறாங்க, ஏதாவது கம்பெனி தீவனம் வாங்கி போடுறாங்க, இதே கோய ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி அதைத்தே நாங்களும் இந்த மாட்டுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து இதுல தயார் பண்ணாதே ஊதி நல்லா இருக்கு, அதுல தயார் பண்ண இதுல பண்ணா நல்லா இருக்காதுன்னு இல்லை, இதுலயும் நல்லாத்தே இருக்கு. இதெல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. என்ன அந்த காலத்துல மாதிரி இது மேய்ச்சலங்கள் நிறைய இருந்துச்சுனாக்கா எல்லாமே நல்லாத்தே இருக்கு. இப்ப மேய்ச்சலங்களே இல்லையே. இப்ப அதே நாட்டு மாடை கட்டி போட்டு வச்சுக்கிட்டு அதே கோய ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி நைனும் கோப்போர அறுத்து போட்டு ஒரு கேஎஸ் மாட்டு தீவனம், கோத்ரேஜ் மாட்டு தீவனம் வாங்கி போட்டாக்க எங்க மாடு என்ன கறக்குதோ அதானே அதுவும் கற அதுவும் கொடுக்கும். பால்ல என்ன தர வருதோ அதே தான் அதுல வர்ற கழிவு சாணத்திலேயே வரும். அதனால வந்து இது ஒன்றும் பெரிய இது இல்லை. இதுலயும் தயார் பண்ண இதுலயும் தயார் பண்றதுக்கு வாங்கிட்டு தான் போறாங்க, நல்லாத்தே இருக்குன்னு சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல்ல எங்க வயக்காட்டுகளுக்கு தேவையான இதை வந்து ஸ்டாக் பண்ணிடுவோம். முதல்ல எங்க வயலுக்கு தேவையான போக மிச்சத்தை எடுத்துருவோம். எப்படி பண்ணோம்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறுல இருந்து ஒரு அறுநூறு எருவாட்டி தயார் பண்றோம். இப்ப எங்க இடத்துட்ட வந்து கேட்கறாங்க. கேட்கும்போது எங்களுக்கு ஒரு முப்பது பீஸ் கொடுங்க ஹோமத்துக்கு வேணும்னு கேட்டாக்க அவங்களுக்கு மூணு ரூபா கொடுக்குறோம். திருப்பி வெளியூர்ல இருந்து கேட்டாங்க அப்படின்னாக்க தூரத்துக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் இது பேக்கிங் சார்ஜ் இதெல்லாம் கணக்கு பண்ணி சேர்த்து வாங்கிக்கிறோம். அந்த இப்போ ஒரு சாதாரண ஒரு ஒண்ணுக்கு ஒன்றரை அட்டைப்பெட்டியில் எடுத்துட்டோம்னா ஒரு முப்பது பீஸ் வைக்கலாம். முப்பது பீஸ் வச்சோம்னா உடையாம கொள்ளாம கொஞ்சம் டைட் பண்ணி அனுப்பினோம்னாக்க அவங்களுக்கும் போய் சேஃப்டியா போய் சேர்ந்துடும். அது முப்பது பீஸ் வச்சிருக்கோம். அது அது நம்ம கொரியர்லயே அனுப்பிடலாம். இது போஸ்ட் ஆஃபீஸ்ல கூட புக் பண்ணலாம். அந்த மாதிரி கூட புக் பண்ணிக்கலாம். சேஃப்டியா போய் சேர்ந்துடும். அந்த இது பண்ணையில வந்து இருக்கிற சாணத்தை வந்து எங்களோட தேவைக்கு போக மிச்சம் இருக்கிறத நாங்க வெளியில கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து உரமா கொடுக்குறோம். மக்கிய உரமா ஒரு ஆறு மாசம் அது மக்க விட்டு அதுல இருந்து கொடுக்குறோம். வேப்ப புண்ணாக்கு கலந்து கொடுக்குறோம். அது வந்து மாடி தோட்டம் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை பூச்செடியில் போடுறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. அதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது போக எருவாட்டியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓரளவு எல்லா இடத்துலயுமே ஓரளவு நல்ல நேம் இருக்கு. யாரும் தேவைப்பட்டீங்கன்னாக்க அனுப்பி வைக்கிறோம். எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நாங்க ஒரு விவசாயத்தை வேலை பார்க்க கூலி தொழிலாளருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பொருள் சேர்ந்த மாதிரி எங்களுக்கு ஒரு மனசு திருப்தி இருக்கும். நல்லா கண்டிப்பா எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.